Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நாம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்த சேரீ தாங்க. ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற இந்த ஆரஞ்சு கலர் சேரீயில் கலர்ஸ் வேணும்னு கஸ்டமர் கேட்டதுக்காக அஞ்சு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க. இதோட ஓப்பன் பிக்சர்ஸ்லாம் இப்போ காட்ட போகிறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேரீ 650 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற சேரீ. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. பாருங்க, சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாங்க சேரீயோட மாடல் பிக்சர்ஸ். ஒரு சேரீயோட மாடல் பிக்சர்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் மாடல் பிக்சர்ஸ் எல்லாமே வரும். சேரீ டபுள் சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வந்துருங்க உங்களுக்கு. சேரீ டபுள் சைடுமே பார்டர் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து சேரீயோட முந்தி டிசைன். சேரீயோட முந்தி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி டிசைன்ஸில் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டிசைன்லேயே வந்துடும். சேரீயோட ப்ளவுஸு, சேரீயோட முந்தி டிசைன். கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸ் ரெடி ஸ்டாக் இருக்குங்க. ஒவ்வொன்றையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்கு. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட கேட்லாக் பிக்சர்ஸ் எப்படி கொடுத்துருக்கோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட மாடல் இருக்கும். அதனால நீங்கள் கேட்லாக் பிக்சர்ஸ்லேயே பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட செப்பரேட் பிக்சர்ஸ் வரும். மாடல் பிக்சர்ஸும் உங்களுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். Thank you.